ரவுண்டு டூவில் சீட்டு கிடைச்ச பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை ஏற்கிறேன், ஆனால் என்னுடைய முந்தைய விருப்பங்களுக்கு முன்னேற வாய்ப்பு இருந்தால் அதையும் ஏற்று உறுதி செய்கிறேங்கிற Accept and Upward option கொடுத்துருப்பீங்க. இந்த ஆப்ஷன் கொடுத்தவங்க எல்லாருமே TFC சென்டரில் போய் ஜாயின் பண்ணாதான் நீங்கள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி Upward ரிசல்ட்டே பார்க்க முடியும். அப்படியா சார்? டிஎஃப்சிக்கு எதுக்கு சார் நாங்கள் போகணும்? டிஎஃப்சிக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணும்? டிஎஃப்சிக்கு எந்த நாளுக்குள்ளே போய் சேரணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல போகிறேன். கடகடன்னு நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க. அதாவது இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருக்கீங்களே, இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை ஏற்கிறேன், ஆனால் என்னுடைய முந்தைய விருப்பங்களுக்கு முன்னேற வாய்ப்பு இருந்தால் அதையும் ஏற்று உறுதி செய்கிறேன்னு சொன்னவங்க எல்லாத்துக்குமே ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்னு ஒன்று ரிலீஸ் ஆகும். என்னது? Tentative allotment order. அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரை நீங்கள் எடுத்துக்கிட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு, எப்படி சார் அந்த அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணுறேன்னா, நீங்கள் வந்து அந்த டிஎன்ஏல இப்போ போய் உங்களோட அந்த லாகின் ஐடியில் பாஸ்வேர்டு இதெல்லாம் போட்டு பார்க்குறீங்களா, நீங்கள் எப்படி இப்போ பார்த்தீங்களோ அதே போல் உள்ளே போனீங்கன்னா இந்த அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் நாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் எல்லாரும் நீங்கள் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணையிலேயே இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணையிலே பக்கத்தில் கீழே வந்து உங்களுக்கு ஒரு TFC கேட்கும். நீங்கள் தமிழ்நாடு முழுக்க நூற்றி பத்து TFC சென்டர் இருக்குது. அதில் எந்த TFC சென்டரை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த TFC சென்டருக்கு நீங்கள் எல்லாமே டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரில் போட்டிருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரில் யார் யாருக்கெல்லாம் பணம் போட்டிருக்காதுன்னா, செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு போட்டிருக்காது. அதே போல் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் மாணவர்களுக்கு போட்டிருக்காது. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், அதாவது S C, S C A, S T, converted Christian மாணவர்களுக்கு பணம் போட்டிருக்காது. மற்ற மாணவர்களுக்கு அதில் போட்டிருக்கக்கூடிய பணத்தை எடுத்துகிட்டு போனால் போதும். இப்போ நான் சொல்கிறத விஷயத்தை கேளுங்க. நீங்கள் என்ன பண்ண போறீங்க, டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் எடுத்துக்கிட்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் நாலாம் தேதிக்குள்ளே போய் TFC சென்டரில் சேர்ந்துருவீங்க. சேர்ந்தாதான் ஆகஸ்ட் ஏழாம் தேதி ரிசல்ட்டே வரும். நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்க? சார் எனக்கு கிடைச்ச காலேஜை நான் வந்து வச்சுக்கிறேன், எனக்கு கிடைச்ச காலேஜ் வேணும், அதை விட பெட்டராக மேலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எது கிடைச்சிருக்கோ அதை நான் வச்சுக்கிறேங்க, மேலே உள்ளதில் எது கிடைச்சாலும் அதை நான் ஒத்துக்கிறேங்க அப்படின்னு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்னா, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் அந்த நாலாம் தேதிக்குள்ளே என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணும்னா, அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரில் உங்களுடைய tenth mark sheet, twelfth mark sheet, tentative allotment order, அதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் உங்களோட ரொம்ப முக்கியமான அந்த, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் இருந்தால் அந்த சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் பாஸ்புக். நீங்கள் நேரம் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பேங்க் பாஸ்புக் எடுத்துக்கலாம். சார் என்கிட்ட பேங்க் பாஸ்புக்லாம் இல்லை சார், உங்கள் அப்பா அம்மாவோட ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் நாலாம் தேதிக்குள்ளே TFC சென்டருக்கு போய் நீங்கள் சேரணும் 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 சேரணும். சேர்ந்துட்டீங்களா? ஆகஸ்ட்டு அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி ரெண்டு நாள் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுக்கு சார் வெயிட் பண்ணணும்னா, பல பேர் நான் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லியிருப்பாங்க, பல பேர் நான் டிஎஃப்சிக்கு போகிறேன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி போகாமல் போகிறாங்கல்ல, இந்த மாதிரி போகாமல் போகிறவங்களுடைய இடங்கள் உங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கு. அதில் மேலே தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க. மேலே ஏன் கிடைக்காம போச்சு? மேலே உள்ள காலேஜ் கோர்ஸ் ஏன் கிடைக்கல? யாருக்கோ கிடைச்சிருச்சு. அவங்க காலேஜ்லேயோ டிஎஃப்சிலேயோ போய் சேரலைன்னா அந்த சீட் ஆகஸ்ட் ஏழாம் தேதி காலையில் உங்களுக்கு கிடைச்சிரும். ஒன்று, நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் கொண்டு போய் கட்டின பணம் சர்டிஃபிகேட் கட்டினீங்கள ஒரு காலேஜ், அந்த காலேஜே மீண்டும் கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா புதுசாக ஏதாவது மேலே வச்சிருக்கக்கூடிய காலேஜ் ஆகஸ்ட் ஏழாம் தேதி கிடைக்கலாம். சரி சார், உங்களுக்கு ஒரு டவுட் வரும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்கள் டிஎஃப்சி சென்டருக்கு போவையில் ஏதாவது பணம் எடுத்துகிட்டு போகணுமா சார்? ஒரு பணமும் எடுத்துகிட்டு போவேனா, ஆனால் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டை கொண்டு போகணும். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வரும். சார், நாங்கள் டிஎஃப்சி சென்டரில் கொண்டு போய் எங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டோம், பணத்தையும் கொடுத்துட்டோம், அந்த டிஎஃப்சி சென்டரில் அவங்களே வச்சுக்கிருவாங்களா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வச்சுக்க மாட்டாங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி எந்த காலேஜில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ, ஒன்று நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் இப்போ கிடைச்ச காலேஜுக்கு போய் சேர்ந்துருக்கீங்களா, அந்த காலேஜே கிடைக்கலாம், அதை விட பெட்டரான காலேஜ் கிடைக்கலாம். எது கிடைக்குதோ அந்த காலேஜுக்கு ஆகஸ்ட்டு ஏழாம் தேதி உங்களுக்கு கிடைக்க போதில்ல, அந்த காலேஜுக்கு ஆட்டோமேட்டிக்காக டிஎஃப்சி சென்டர்லேருந்து அந்த சர்டிஃபிகேட்டு பணத்தை எல்லாத்தையும் மாற்றி அனுப்பி விட்ருவாங்க. சரி சார், ஆகஸ்ட் ஏழாம் தேதி ரிசல்ட் வந்துருச்சு, அதிலிருந்து நாங்கள் எத்தனை நாளுக்குள்ளே காலேஜில் போய் சேரணும்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் ஏழாம் தேதி நீங்கள் மறுபடியும் போய் உங்களுடைய டிஎன்ஏ வெப்சைட்டில் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி இந்த டிஎஃப்சிக்கு போனவங்க எல்லாத்துக்குமே ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்னு வரும். அந்த அலாட்மெண்ட் ஆர்டரில் சார் நாங்கள் தான் கொண்டு போய் டிஎஃப்சி சென்டரில் சர்டிஃபிகேட் பணத்தெல்லாம் கொடுத்துட்டோமே, அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி வேற ஏதோ ஒரு காலேஜ், ஒன்று அப்வோர்டில் வேற ஏதாவது காலேஜ் கிடைச்சிருக்கலாம், இல்லை கிடைச்ச காலேஜே கிடைச்சி வரும். அதில் எப்படி சார் நாங்கள் ஆல்ரெடி டிஎஃப்சியில் கொண்டு போய் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டோம் சார், நாங்கள் மறுபடியும் எப்படி சார் இப்போ ஆகஸ்ட் ஏழாம் தேதியிலேருந்து அங்கிட்டு ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாள் வந்து உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க காலேஜில் போய் சேர்றதுக்கு. கிடைச்ச காலேஜ்லேயே போய் ஒரு வேளை சேர்ற மாதிரி இருக்கும், இல்லை அப்வோர்டில் கிடைச்ச காலேஜ் போய் சேர்ற மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் சர்டிஃபிகேட்லாம் டிஎஃப்சியில் கொடுத்துருக்கோமே சார்னா அவங்க அனுப்பி வச்சிருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. ஆகஸ்ட் ஏழாம் தேதி எது கிடைக்குதோ அனுப்பி வச்சிருவாங்க. நீங்கள் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரை மட்டும் எடுத்துக்கிட்டு plus medical fitness certificate August ஏழாம் தேதி வரப்போகிற அந்த அலாட்மெண்ட் ஆர்டர் நீங்கள் வந்து ஒரு Medical fitness certificate எடுத்துகிட்டு நீங்கள் அங்கிட்டிருந்து ஒரு அஞ்சு நாள் வந்து நீங்கள் காலேஜில் போய் சேர்ற மாதிரி இருக்கும். இதில் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். அதாவது இந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி Upward ரிசல்ட் வரும்போது டிஎஃப்சியில் சார் எனக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க, நான் போய் டிஎஃப்சியில் கட்டிட்டேன், அதுதான் எனக்கு வந்து ஒரு வருஷத்தோட காலேஜ் ஃபீஸான்னு கேட்டிங்கன்னா கிடையாது ராஜா. ஆகஸ்ட் ஏழாம் தேதி உங்களுக்கு எந்த காலேஜ், ஒருவேளை மேலே உள்ள காலேஜ் ஏதாவது கிடைக்கலாம், இல்லை கிடைச்ச காலேஜே கிடைக்கிது பார்த்தீங்களா. ஆனால் அதில் நீங்கள் தனியார் கல்லூரி கிடைச்சிருந்ததுன்னா ஒரு லட்சம் ரூபாய் கட்டாயமாக ஒரு லட்சத்துக்கு மேலே நீங்கள் எடுத்துகிட்டு தான் போகணும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு.
உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், சார் நமக்கு வந்து Upward மூமெண்ட் ரிசல்ட்டுக்கு நம்ம வெயிட் பண்ணுறோம், மேலேருந்து அந்த கம்ப்யூட்டர் எப்படி சார் பார்க்கும், கீழேருந்து பார்க்குமா மேலேருந்து பார்க்குமா, நம்ம எப்படி ஆர்டராக வச்சதில் எப்படி பார்க்கும்னு கே கேட்பீங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஒன்று ரெண்டு மேலேருந்து தான் பார்த்துட்டு வரும். திடீர்னு உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு ஒரு பத்து சாய்ஸ் வச்சுருக்கீங்கன்னா பத்தில் இப்போ வந்து அஞ்சாவது சாய்ஸ் கிடைச்சிருச்சுன்னா மேலே உள்ள அந்த நாலு சாய்ஸில் எது வேணாலும் கிடைக்கலாம். ஒன்றாவது கிடைக்கலாம், ரெண்டாவது கிடைக்கலாம், மூணாவது கிடைக்கலாம், நாலாவது கிடைக்கலாம், எது வேணாலும் உங்களுக்கு கிடைக்கலாம். புரிஞ்சுக்குங்க, ஓகேவா? இப்போ உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சுல? அதே போல் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் இருக்கும். சார் நான் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்லேயும் Upward கொடுத்துட்டேன், அதே போல் ஜென்ரல்லையும் Upward கொடுத்துட்டேன், நான் இப்போ போய் T F C சென்டரில் கொடுக்குறேன், நான் என்ன சார் பண்ணுறீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அனுப்பி வைப்பாங்கன்னா நாளைக்கு Upward ரிசல்ட் வரும்போது செவன் பாயிண்ட் ஃபைவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து அங்கே தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ அதனால் நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் மாணவர்கள் முடிவை ஒரு முடிவை தெளிவாக எடுங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் சீட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் நீங்கள் கவனமாக கேட்டுக்க வேண்டிய விஷயம் என்ன, நம்ம ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்குள்ளே டிஎஃப்சிக்கு போனாதான், ஆகஸ்ட் நாலாம் தேதிக்குள்ளே டிஎஃப்சிக்கு போனாதான் ஆகஸ்ட் ஏழாம் தேதியே உங்களுக்கு Upward ரிசல்ட் வரும். இல்லாட்டி கிடைச்சதும் கிடைக்காது, அப்வோர்டில் உள்ளதும் கிடைக்காது. புரிஞ்சிருச்சா? கிடைச்ச காலேஜ் வேணும்னா நீங்கள் வந்து மொதல் டிஎஃப்சிக்கு போய் சேரணும். அப்போ தான் Upward ரிசல்ட்டே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த கல்லூரியில் கிடைச்சிச்சு, நீங்கள் வந்து அந்த Accept அண்ட் அப்வோர்டை எதுக்கு கொடுத்துருக்கீங்களா இல்லையாங்கிறத கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் வச்சுருக்கேன், அதில் ஃபில்அப் பண்ணிக்கங்க.